அது வேற வாயி, இது நார வாயி.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நாராயண் ஸ்டுடியோ. நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் 3 மதங்கள் இருக்குது. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ், இந்த மாதிரி 3 மதங்கள் இருக்குது. இந்த 3 மதங்களில் எந்த மதம் சிறந்த மதங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாப்பிக்கும் நம்ம corona வைரஸ்க்கும் ஒரு சின்ன லிங்க் இருக்குது. அது என்னென்னு நான் கடைசியில் சொல்கிறேன். இந்தியாவில் ஹிந்து மதம் தான் பெருமையான பேர் இருக்காங்க. பெரும்பான்மையான பேர் ஹிந்து மதத்தில் தான் இருக்காங்க. ஆனால் இந்த அரசியல்வாதிகளாகட்டும் மற்ற இயக்கங்களை சேர்ந்தவங்களாகட்டும் எல்லாருமே குறி வச்சு தாக்குற ஒரே ஒரு மதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து மதம். இது ரெண்டு விஷயத்துக்காக அவங்க பண்ணுறாங்க. நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ஓட்டுக்காக. ஏன்னா இவங்க என்ன பேசினாலும் இந்து மதத்தை சேர்ந்தவங்க கேட்டுக்குவாங்க, திருப்பி பதிலடி கொடுக்க மாட்டாங்க. என்ன வேணால் பேசுப்பா, நான் கேட்டுக்கிறப்ப, எனக்கு சூடு சொரண வெக்கம் எதுவுமே இல்லை அப்படின்னு கேட்டுக்கிற ஒரு கும்பல் ஒரு 70% பேர் 80% பேர் இந்து மதத்தில் நிறைஞ்சிருக்காங்க. மற்ற மதங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா 100ல் 80 பேர் வந்து நிற்பான். ஆனால் ஹிந்து மதத்தில் 100ல் 20 பேர் வந்து நிற்பாங்க. அதுவும் hindumunnani, RSS, BJP இந்த மாதிரி இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் வந்து நிற்பாங்க. ஒன்று, ஓட்டுக்காக ஹிந்து மதத்தை அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்க. இது ஏன் அசிங்கப்படுத்தி பேசுகிறாங்கன்னா, இவங்க அசிங்கப்படுத்தி பேசும்போது இந்த மதம் வேண்டான்னு போனவங்க எல்லாரும் மற்ற மதத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் ஆதரவு கொடுப்பாங்க அவங்களுக்கு. ஓ, நம்ம பிடிக்கலன்னு அந்த மதத்துக்கு இவங்க எதிராக பேசுகிறாங்க, நம்ம இவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம்னு சொல்லியிருப்பாங்க. அது குறிப்பாக திக கட்சி, திமுக இந்த மாதிரி பல்வேறு இயக்கங்கள் இருக்குது. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹிந்து மதத்தை அசிங்கப்படுத்தி மட்டும்தான் பேசுவாங்க. இன்னொன்று, அது ஓட்டுக்காக. ரெண்டாவது விஷயம், மதகுருமார்கள், பல்வேறு நாட்டில் இருக்கிற மதகுருமார்கள் எல்லாம் இந்த மதத்தை இங்கே பரப்பணும், மத பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லி ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. பணத்துக்காகவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ரெண்டு விஷயத்துக்காக ஹிந்து மதத்தை அசிங்கப்படுத்துவாங்க, ஒடுக்கப்படுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. சிலர்லாம் என்ன சொல்லுவாங்க, அயல்நாட்டு பொருள் எனக்கு வேண்டாம், அயல்நாட்டு பொருள் எதுவுமே வேண்டாம், இந்திய பொருள் தான் வேணும்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அப்புறம் எதுக்கு அயல்நாட்டு மதத்தை வழிபடுறீங்க, அயல்நாட்டு கடவுளை எதுக்கு வழிபடுறீங்க? துபாயில் அரபுல முஸ்லீம் தோன்றாங்க, அவங்க அதை வழிபட்டாங்க, அவங்க நாட்டு கடவுளை நீங்கள் ஏன் வழிபடுறீங்க? அதே மாதிரி கிறிஸ்தவர்கள், அது ஒரு வெளிநாட்டு கடவுள் தான், அதை ஏன் வழிபடுறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்க தோணுது. ஸோ தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இந்த ஜென்ரேஷன் எல்லாருமே மதம் ஜாதி எது இல்லாமல் பழகிட்டு இருக்கோம். நான் வந்து இதை மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். அப்புறம் நம்ம நாம் தமிழர் சீமான் அவர்கள், அவர் பெரிய தமிழ் தாயின் மூத்த பிள்ளை. அவர் சொல்லுவார், தீக்கால இருக்கும்போது கடவுளே இல்லை, கடவுள்னு ஒரு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொல்கிறார், கோயிலுக்கு போகிறாரு. இப்போ ரீசெண்டாக கோயிலுக்கு போகிறாரு. அவர் சொல்லிக்கிறார், ஐந்திணை இருக்குது தமிழ்நாட்டில், ஐந்திணைகள் இருக்குது. அதாவது தமிழர்கள் வாழ்ந்த இடம் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையாக பிரிக்கப்படுது. குறிஞ்சி, மலையும் மலை சார்ந்த இடமும். இவர்கள் முருகரை வழிபட்டிருக்காங்க. அவர் ஹிந்து கடவுள் இல்லை, தமிழ் கடவுள்னு வச்சுப்போம். ஆனால் இப்போ யார் அவங்கள வழிபட்டிருக்கா? ஹிந்துஸ் தான் வழிபட்டிருக்காங்க. அப்போ முதன்மையான இடம் தமிழருங்கிற ஒரு பெருமை இவங்களுக்கு தான் சேருது. சீமான் அவர்கள் கணக்குப்படி ஹிந்துக்களுக்கு தான் சேருது. குறிஞ்சியில் மலையும் மலை சார்ந்த இடமும் முருகனை வழிபட்டிருக்காங்க. இரண்டாவது முல்லை, காடும் காடு சார்ந்த இடமும், இவர்கள் பார்த்தீங்கன்னா திருமாலை வழிபட்டிருக்காங்க. மூன்றாவது பாலை, பாலைன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த குறிஞ்சியும் முல்லையும் சேர்ந்து இடைப்பட்ட ஒரு வறண்ட மழை இல்லாத வறண்ட நிலப்பரப்பு இருக்கும். அங்கே வாழ்ந்தவங்க பார்த்தீங்கன்னா காளியை வழிபட்டிருக்காங்க, பாலையில் வாழ்ந்தவங்க. அடுத்தது மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும், இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திரனை வழிபட்டிருக்காங்க. நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும், இவர்கள் வருணனை வழிபட்டிருக்காங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் நம்ம முன்னோர்கள் தமிழ் கடவுள்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தமிழ் கடவுள்களை இப்போ யார் வழிபட்டிருக்கா? இஸ்லாமியர் நான் தமிழுங்கிறான், கிறிஸ்துவ நான் தமிழுங்கிறான். இவங்க இல்லாமல் வேற யார் இவங்களை வழிபட்டிருக்காங்க? ஹிந்து சமயத்தை சேர்ந்தவங்க தான் வழிபட்டிருக்காங்க. அப்போ இவங்க தானே தமிழனாக வர முடியும். சரி, காலப்போக்கில் இந்த மதம் பிடிக்காம மாறிட்டாங்க. மாறினாலும் அவங்க இனத்தால் பிறப்பால் தமிழன்னே வச்சுப்போம். அடுத்தது சீமான், தீக்காவில் இப்போ இருக்கிற ஜால்ரா போடுறது எல்லாமே அவருக்கு தெரியும். சீமான் அவர்கள் இஸ்லாமியருக்கு ஆதரவாக பேசினா இஸ்லாமியர்கள் ஓட்டு அதிகமாக வருன்ட்டு இவ்வளோ நாளாக பேசிகிட்டு இருந்தார். அது எடுபடலை. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கோயிலுக்கு போகிறாரு, என்ன பார்த்து அர்ச்சகர் தமிழில் மந்திரம் சொல்கிறாரு, என்னென்னமோ வெடியை வீசுறாரு, அதெல்லாம் கேட்டுக்குவோம். ஐந்திணை கடவுள்கள் ஹிந்து இல்லை, ஆனால் இப்போ அது யாரோட கடவுள்னு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி எழுப்பப்படுது. ஹிந்து மதம் ஒரு கேவலமான மதம்னு சொல்கிறாங்க, ஜாதி இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்ம மதத்தில் ஜாதி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவே நீங்கள் பக்கத்து நாட்டில் போய் பாருங்கள், பாகிஸ்தானில் அவங்க முஸ்லீம்ஸ்குள்ளேயே ஜாதி இருக்குது. குறிப்பிட்ட அமெரிக்கா அந்த மாதிரி பல நாடுகளில் இன வேறுபாடு, மொழி வேறுபாடு, இந்த மாதிரி பல இது ஜாதி இருக்குது. கேட்டால் நம்ம மட்டும் ஜாதி பார்க்குறோம், நம்ம மட்டும் வேற்றுமை பார்க்குறோம், இன மொழி எல்லாமே பார்க்குறோம். இது எப்படி பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதி மக்கள் ஜாதிங்கிறது எப்படி வந்துச்சுன்னா அவங்கவுங்க செய்கிற தொழிலை பொறுத்து வந்துச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா மற்ற நாட்டிலையும் இருக்குது, ஆனால் நான் இந்தியாவில் குறிப்பாக ஏன் ஜாதி வந்துச்சு நான் சொல்கிறேன். ஏன் இந்தியாவில் ஜாதி வந்துச்சுன்னா அவங்கவுங்க தொழிலை பொறுத்து ஜாதிகள் உருவாக்கப்பட்டுச்சு. வேளாண்மை பண்ணுறவங்க வேளாளர், அவங்க முதன்மை ஜாதி. மர வேலை செய்கிறவங்க தச்சர், கல் வேலை செய்கிறவங்க சிற்பி, அது மாதிரி முடி திருத்துறவங்க ஒரு ஜாதி, துணி துவைக்கிறவங்க ஒரு ஜாதி. இந்த மாதிரி அவங்கவுங்க தொழிலை பொறுத்தா ஜாதி வந்துச்சு. அது காலப்போக்கில் ஜாதி கொடுமை இந்த மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற மதத்தினர் எத்தனை பேர் விவசாயம் பண்ணுறாங்க, ஒரு கேள்வி எனக்கு தோணுது. நம்ம தமிழ்நாட்டிலே ஆகட்டும், இந்தியாவிலே ஆகட்டும், இஸ்லாமியர்களாகட்டும், கிறிஸ்தவர்களாகட்டும் எத்தனை பேர் விவசாயம் பண்ணுறாங்க, இது ஒரு கேள்வி எழும்ப தோணுது. இன்னொன்று, எத்தனை பெண் காவலர்கள் இஸ்லாமிய மதத்துலேயும் கிறிஸ்தவ மதத்துலேயும் பெண் காவலர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? இந்து மதத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அவங்க மத கோட்பாடு அது இதுன்னு ஆயிரம் சொல்லுவாங்க. இதெல்லாம் சொன்னாங்கன்னா நம்ம எதிர்த்து கேட்டோம்னா சிறுபான்மையினரை ஒடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்துடும். இதுக்காக போராடக்கூடிய ஓட்டுக்காக போராடக்கூடிய சில இயக்கங்கள் வந்து உள்ளே இறங்கிடுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு கட்டத்தில் ஹிந்து மதம் தான் சிறந்த மதம்னு பார்த்தாலும் ஆனால் எப்படியாவது இதை ஒடுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. சரி, இந்த முன்னாடி சொன்ன மாதிரி இந்த கொரோனாவுக்கும் ஹிந்து மதத்துக்கும் என்ன சம்மந்தம்? நம்ம வீரமணியும் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், தாலி தீக்காவை சேர்ந்தவர், இந்துக்கள் தாலி கட்டுறாங்க, கேவலமான முறையில் திருமணம் செய்கிறாங்கன்னு ஸ்டாலின் கூட சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம பாரம்பரியப்படி மஞ்சள் கயிறில் மஞ்சள் கட்டையை தாலியாக போடுவாங்க. அது எதுக்குன்னா பெண்களுக்கு 30 வயசுக்கு மேலே கேன்சர் வரும், அதாவது மார்பக புற்றுநோயின்னு சொல்லி வருமாமா, அந்த காலத்தில் வந்திருக்கு. ஸோ அது அது வராமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் ஒரு சரியான ஆன்டிபயாட்டிக், நல்லாவே உங்களுக்கு தெரியும், அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொட்டு இங்கே வைப்பாங்க. இங்கே வைக்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பொட்டு வைக்கிறதுனால இங்கே அழுத்தம் கொடுக்கறதுனால நரம்பு மண்டலம் சீராக செயல்படுன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே குளிச்சு முடித்து வீட்டுக்குள்ளே வந்ததையும் பட்டை போடுவாங்க நல்லா. அது எதுக்குன்னா தலையில் தண்ணி இறங்காமல் இருக்கிறதுக்காக போடுவாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியே சாணம் தெளித்து கோலம் போட்டு அதில் மஞ்சளை பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. அது எதுக்குன்னா ஏன் மற்ற கிருமிகள் உள்ளே வராதுன்னு சொல்லுவாங்க. வீடு ஃபுல்லாக சாணி வலிப்பாங்க. நம்ம வெறுங்காலில் நடக்கும்போது உடம்புல கெட்டது இருந்தால் அது எடுத்துரும் அந்த மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் ஆன்டிபயோட்டிக் இருக்குது. நம்ம இந்து மதத்தில் நம்ம பயன்படுத்துறது எல்லாத்துலேயுமே எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தோடு தான் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வேப்ப மரத்தை கும்பிட்றாங்க, நாயை கும்பிட்றாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. மரத்தை ஏன் கும்பிட்டாங்க? அந்த மரத்தை பாதுகாக்கப்பட்டுச்சு, வெட்டாமல் தடுக்கப்பட்டுச்சு. வேப்ப மரம் சரியான ஆன்டிபயோட்டிக். எல்லா வீட்லேயும் காப்பு கட்டுவாங்க. அதெல்லாம் எதுக்குன்னா கிருமிகள் வீட்டில் மூளை முடுக்கெல்லாம் இருந்தால் எதாக இருந்தாலும் எடுத்துரும். அப்புறம் மாட்டோட கோமியத்தை வீட்டு மூளை முடுக்கெல்லாம் தெளிப்பாங்க. மூளை முடுக்கில் தான் கிருமிகள் அதிகமாக இருக்கும். ஸோ கிருமிகளை கொல்றதுக்காக அதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஆன்டிபயாட்டிக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழர்களோட பாரம்பரியத்தில் எல்லாத்துலேயுமே இருந்திருக்கு. இப்போது இந்தியாவில் இந்து மதம் குறையிறதுக்கும் மற்ற மதங்கள் வளர்றதுக்கும் ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது, இந்த ஜாதி. இந்த ஜாதி ஒன்றை ஒழிச்சிட்டா இந்துக்கள் எல்லாம் ஒன்றாயிருவாங்க, மற்ற மதங்கள் வளர்ச்சி தடுக்கப்படும், ஹிந்து மதம் வளரும், பாரம்பரியம் பாதுகாக்கப்படும். இந்த ஜாதி ஒழிக்கிறதுக்கு எல்லோரும் சேர்ந்து ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம். உங்கள் மறக்காமல் நம்ம நாரவாயன் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.